மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. வீடியோ 2-3 நாள் ஆச்சே, ராதாம்மாலாம் வீடியோ போடலையா போடலையா போடலையான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மாலஹாசினிக்கா நிறைய பேர் இருக்கீங்க. ஒருத்தர் பேர் விட்டு ஒருத்தர் பேர் சொல்ல முடியாது, சங்கட்டமாக போயிடும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாப்பா தூங்குது தொட்டியில், தெரியுதா? பசங்க 2 பேரும் பள்ளிக்கூடம் போயிட்டாங்க. இந்த 2026 நம்ம சேனலில் நீங்கள் எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் வரப்போகுது. சேனலில் கிடையாது, ஏன்னா எங்களுக்கு தனிப்பட்ட சில மாற்றங்கள். அது உங்களுக்கு வந்து சாக்காக இருக்கலாம், அதிசயமாகவும் இருக்கலாம். அதிசயம்லாம் கிடையாது, சாக்காக இருக்கலாம், ஒரு அதிர்ச்சியாக இருக்கலாம். சில விஷயங்கள் மாற்றங்களாக போகிறது. அது என்னன்னு இப்போ சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தாலும் மனதை கல்லாக்கி கொண்டு அரசியல் பேசுகிற மாதிரி பேசுகிறேன்ல, மேடையில் பேசுகிற மாதிரி. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இன்றைக்கி தேதி 20ஆ? இன்னும் ஒரு 15 நாள் வெயிட் பண்ணுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி தை பிறந்தால் சில மாற்றங்கள் வரும், சில விஷயங்கள் மாறுதலாகுது. நான் அதை உங்களுக்கு வந்து இன்னொரு 15 நாள் கழித்து சொல்கிறேன், சரிங்களா? நிறைய பேர் கேட்டீங்க, YouTube எப்படி ஆரம்பிச்சிங்க அப்படின்ட்டு. ஒன்று சொல்லட்டுமா? அந்த யூடியூப்பில் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் நிறைய வாட்டி சொல்கிற விஷயம் இதுதான். என் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் ஏற்கனவே YouTube சேனல் வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆரம்பிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு யூடியூப்புக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 300 வாட்டி யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப முயற்சி பண்ணி நீங்கள் பின்னாடி போக முடியாது. ரொம்ப தூரம் வந்துட்டோம்பாங்கல்ல, இந்த படத்தில் என்ன ஜெயிலர் படத்தில் ரஜினி சார் சொல்லுவார் பாருங்க, ரொம்ப தூரம் வந்துட்டேன், திரும்பிலாம் அப்படி போக முடியாது, முழுசாக முடிச்சுட்டு தான் போக முடியுங்கிற. அது மாதிரி யூடியூப்புக்குள்ளே ரொம்ப தூரம் வந்துட்டேன் நான். இது உண்மையில நம்ம திரும்பி பார்த்தா அது இதே மாதிரி தான் எல்லாருக்கும் சொல்ல வரேன். உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கிட்டு வாங்க. ஆமாம், நீங்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கெல்லாம் இப்போ என்னால் பதில் சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஜனவரி பிறக்கட்டும், 15 தேதி ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் பழைய சங்கரியை மறுபடியும் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன். அது என்ன காரணங்கிறதையும் ஜனவரி 15க்கு மேலே சொல்கிறேன், சரிங்களா? சரி, எல்லோரும் நல்லா இருக்கீங்கல்ல? நாங்கள் நல்லா இருக்கோம். YouTube சேனல் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தாங்க ஆரம்பித்து கொடுத்தாரு, நானாலாம் ஆரம்பிக்கலை. எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. நான் மாட்டேன் முடியாதுன்னு தான் சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் சும்மா போடு, டெய்லி சோறாக்குறையில அதை வீடியோவை எடுத்து போடு அப்படின்னாரு. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம், கல்யாணம் முடிஞ்சு வரும்போது நான் வேலை பார்த்தது பூர்விகா தான். ஆனால் கல்யாணத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் போட்ட மொதல் கண்டிஷனே ஃபோன் கொண்டுட்டு வரக்கூடாதுன்னு சொன்னது தான்.
அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா நமக்கு ஃப்ரெண்ட்ஸுகள் நிறைய இருந்தாங்க. பூர்வீகா ஃப்ரெண்ட்ஸ், வேலை பார்த்த இடம், பள்ளிக்கூடத்தில், இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் இருந்ததுனால நம்ம ஒரு குடும்ப கல்யாணம் முடிஞ்சு வரும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம குடும்பத்தை கவனிக்க முடியாதுன்னு நினச்சிருக்கலாம். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் போட்ட மொதல் கண்டிஷன் ஃபோன் கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னது. நான் ஃபோன் கொண்டு வராமல் வந்தேன். அப்படி சொன்ன மனுஷனே எனக்கு ஃபோனுலாம் பழசு தான், நாங்கள் புது ஃபோன்லாம் வாங்கினதில்ல, பழைய ஃபோனு தான் எங்கள் அப்பா கொண்டுட்டு வந்தது. எங்கள் அப்பா அடிக்கடி ஃபோனு பழசில் ஓயாமல் போட்டு போட்டு வாங்கிக்கிட்டே இருப்பார் மார்க்கெட்டில். அது மாதிரி எங்கள் அப்பா எனக்கு ஓசியில் ஒரு ஃபோன் கொண்டு வந்து கொடுத்தாரு. கேமரா குவாலிட்டி மங்கலாக தான் இருக்கும். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நிறைய பேர் இன்றைக்கி இதில் நல்லா சம்பாதிக்கிறாங்களாம், நீ போடுன்ட்டு. YouTube சேனல் ஆரம்பித்த மறுநாளே பணம் எப்படி வாங்கலாம், பதியலாம், ப்ரூஃபெல்லாம் கொடுக்கணுமேன்ட்டு என்னென்னமோ தேடி பார்த்தேன். பார்த்தா எனக்கு அப்போ பணம் வராதுன்ட்டாங்க. 1000 சப்ஸ்கிரைபர் வரணுன்னாங்க. 1000 சப்ஸ்கிரைபர் தானே, சரி எப்படியாவது கொண்டுட்டு வந்துடலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் 4000 வாட்சவர். நானாக ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டேங்க. அப்போ நான் அந்த சப்ஸ்கிரைபர் எப்படி பிடிப்பேன்னு பார்க்குறீங்க. மளிகை கடைக்கு போகிறேன்னா கடைக்காரர்கிட்ட சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, வெறும் 20 சப்ஸ்கிரைபரு. அப்படியே ஒவ்வொருத்தராக சொல்லி சொல்லி எங்கேயாவது போனால் வந்தால் எனக்கு 30 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நீங்கள் பண்ணிங்கன்னா 31வது ஆள். இப்படிலாம் என்னை மாதிரி நிறைய பேர் கடந்து தான் வந்திருப்பீங்க. 1 2ன்னு தானே ஆரம்பிக்கும் எல்லாருக்குமே. பட்டாருன்னு 1,50,000ன்னு வராதுல்ல. அது மாதிரி அந்த 100 சப்ஸ்கிரைபர் கொண்டு வரமுன்னா எனக்கு ஒரு 1.5 மாதம் 2 மாதம் ஆயிடுச்சு. ரொம்ப சிரமப்பட்டேன். இது எப்படி 1000 கொண்டுட்டு வர போகிறோன்னு தெரியும்போது தான் எனக்கு யூடியூப்பில் ஒரு பொண்ணு ஃப்ரெண்டானாங்க, சூர்யான்ட்டு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து சீரியல் போடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி சீரியல் போட்டோம். பார்த்தா ஒரு நாளைக்கு 1000 சப்ஸ்கிரைபர், 3 நாளில் 3000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு 4000 வாட்ச் அவரும் வந்துருச்சு. அப்ளை பண்ணால் அதுக்கப்புறம் தான் தெரியும் சீரியல்லாம் போடக்கூடாது, வைக்கக்கூடாது. அப்படி பார்த்தா எல்லோரும் எதை எதையாவது எடுத்து போட்டு சம்பாரிச்சிடலாம்ல. சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நிறைய சமைச்சு போட்டேங்க. சமையல் தான் என் சேனல் பேரே தருண் சுந்தர் கிச்சன் தான் இருந்துச்சு. இன்றைக்கி நிறைய பேருக்கு தருண் சுந்தர் ஃபேமிலின்லாம் வாயில் வராது, தருண் சுந்தர் கிச்சன் தான் வாயில் வரும். அது மாதிரி சமைச்சு நிறைய போட்டு பார்த்தேங்க. ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் அதை எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு லைவ் போட ஆரம்பித்தேன். நிறைய பேர் இன்றைக்கி யோசிக்கிறீங்க, லைவ் போடலாமா, அதனால் பேட் கமெண்ட்லாம் பண்ணுறாங்களேன்னு பயப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு சேனல் பார்த்தேங்க. ஒரு அக்கா சமைக்கிறாங்க. அவங்க கனி மணின்னு நினைக்கிறேன், இல்லை தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த பேரில். அவங்க வீட்டுக்காரர் சும்மா ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காரு சோஃபாவில் உட்காந்து. அந்த அக்கா வந்து லைவில் சமைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. கமெண்ட்ஸ் ஆனால் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. 3500 பேர் அந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அது மாதிரி உங்களாலே முடியும். கமெண்ட் வர்ற பயந்துட்டிங்கன்னா கமெண்ட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு லைவ் போட ஆரம்பிங்க. நமக்கு எந்த தொந்தரவும் வராது. லைவ் போட்டேன், லைவ் மூலியமாகவே மானிட்டேஷன் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து லைவ் போடுறதுல எங்கள் வீட்டுக்காருக்கு உடன்பாடு இல்லை, சரின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து சும்மா விளாக் மாதிரி போட ஆரம்பித்தேன். ஏன்னா சமையலும் போகலை, விளாக் மாதிரி போட ஆரம்பிச்சிட்டேன். போட ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் YouTube பற்றி பேசும்போது கொஞ்சம் 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சிச்சு. என் சேனலே விளாக் சேனல் மாதிரி கிடையாது, இது ஒரு டெக் சேனல் மாதிரி இருக்குது. சரி, எந்த வழியில் போனால் என்ன, நமக்கு தேவை மாதம் ஒரு $100 வந்தால் போதும் அப்பா முருகா அப்படின்ட்டு அப்படி தான் வந்து யூடியூப்புக்குள்ளே. அது பார்த்திங்கன்னா அப்படியே நாள் ஆக ஆக 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் இந்த வீட்டுக்கு நான் வரும்போது டவர் பிரச்சனை, வீடியோ அப்லோடே ஆகாது. இதனால எனக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சம்பளம் வர ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் நம்ம வீட்டில் சும்மா இருக்கும்போது நமக்கு யாராவது தருவாங்களா அப்படின்னு நான் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். யூடியூப்புக்குள்ளே நம்ம வர்றது நம்ம சுற்றி உள்ளவங்களுக்கும் நம்ம ஃபேமிலி சொந்தக்காரவங்க எல்லாரையும் நம்ம வந்து எதிர்த்து தான் நம்ம யூடியூப்புக்குள்ளே எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். எல்லாரையும் சமாதானப்படுத்தி யூடியூப்புக்குள்ளே ஜெயிக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது தான், பேலன்ஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதை எதிர்கொண்டால் மட்டும்தான் யூடியூப்பில் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா இப்படித்தே இருக்கணும் என்னைய மாதிரி. அதனால் யோசித்து யூடியூப்புக்குள்ளே வாங்க, நல்ல கண்டென்ட்டாக போடுங்க, ஜெயிங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இப்போ வந்து நான் அந்த 3 புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு நான் எங்கேயும் வேலைக்கு போக முடியுமா? போக முடியாது. பாப்பா வந்து கைப்பிள்ளையாக இருக்குது, தம்பி 2 பேர் இருக்காங்க, 3 பிள்ளைங்க, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார், 4 பேர். என் சேனல் இவ்வளோ நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் ஊருக்கு எப்போ கடைசியாக எங்கள் அம்மா ஊருக்கு போயிருக்கேன்னு. நான் ஊருக்கு போய் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஊருக்கு போகவே இல்லை. போகணும், வீட்டை பார்க்கணும், எங்கள் அப்பாவை பார்க்கணும், நம்ம கிராமத்தை பார்க்கணும், நம்ம ஊர் ஆளுகளை பார்க்கணும், சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையெல்லாம் இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி நிலைமைக்கு நான் ஊருக்கு போனால் என் குடும்பத்தோடு தான் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு யோசிக்கும்போது அந்த காசு இருந்தால் நம்ம இந்த மாத கடனையோ நம்ம வாடகையோ கொடுத்துர்லாமே, அதுக்கு நம்ம இங்கேயே இருந்துக்கிறோமே அப்படின்னு தோணும். எல்லாமே மாறும்னு நினச்சி நம்பி 2026க்குள்ளே அடி எடுத்து வைப்போம். youtuber சில விஷயங்களை மனசில் வச்சுக்கிட்டு யூடியூப்புக்குள்ளே வாங்க. நான் சொல்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.